ஹார்ட் அட்டாக் வரதை முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுமா? அதான் தெரிஞ்சுக்க முடியுமே, நிறைய டெஸ்ட் இருக்குது, அதெல்லாம் பண்ணால் ஹார்ட் அட்டாக் வராமல் தடுத்துக்க முடியும்னு எங்களுக்கே தெரியுமே அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. அதுதான் இல்லை, இந்த டெஸ்ட்டு நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. அண்ட் இது ஒரு நான் இன்வேசிவ் ப்ரொசீஜர். நான் இன்வேசிவா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க. இது வந்து ஊடுருவலே இல்லாமல், அதாச்சும் உடம்புக்குள்ளே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை செலுத்தி அது மூலியமாக ஹார்ட்டில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிற சிகிச்சை தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. அது இல்லாமல் ஊடுருவலே இல்லாமல் டெஸ்ட் இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அண்ட் அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் என்ன, இது யாரெல்லாம் எடுக்கலாம், இந்த டெஸ்ட் எடுக்கிறது மூலயமா எவ்வளோ சதவீதம் ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்கள் சுவாசி நேச்சுரல் ஹாஸ்பிட்டலோட டாக்டர் சுபாஷினி. அண்ட் நான் சொன்ன மாதிரி ஹார்ட் அட்டாக் வரதை முன்னாடியே தவிர்க்கிறதுக்கு நிறைய டெஸ்ட் இருக்குது. இசிஜி, எக்கோ அந்த மாதிரி நிறைய பிளட் டெஸ்ட் இருக்குது. அது இல்லாமல் இன்வேசிவ் ட்ரீட்மெண்ட்ஸான ஆன்ஜியோ எல்லாமே இருக்குன்றதுனாலும் நான் இன்வேசிவாக ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் இருக்குன்றது தான் நிறைய பேர் விரும்புவாங்க. ஏன்னா இன்வேசிவ் அதாச்சும் உடம்புக்குள்ளே ஏதாச்சும் செலுத்தி நான் ஹார்ட்டை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு வேண்டாம், பயமாக இருக்குது, இந்த கொஞ்ச நாள் நான் மருந்தை எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறமா நான் வந்து எக்ஸாமினேஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நான் இன்வேசிவாக ஒரு ப்ரொசீஜர் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்க யாருமே இல்லை. நான் இன்வேசிவாக ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜருக்கு பேர் தான் வந்து கரோனரி கால்சியம் CT scan அப்படின்ற ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் வந்து 1990கள்லேயே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் இப்போ வரைக்குமே இது பெரும்பாலும் யாருக்கும் தெரியாம தான் இருக்கு. CT scan பண்றது மூலயமா என்ன நடக்குது அப்படின்றத தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன் இன்னைக்கான வீடியோவில். ஸோ இந்த கரோனரி கால்சியம் சிடி அப்படின்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஹார்ட்ல என்ன மாதிரி இருக்கு ப்ராப்ளம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இன்வேசிவாக ஒரு ஸ்கேன் எடுக்கிறோம். நார்மலாக நம்ம சிடி ஸ்கேன்லாம் எப்படி எடுப்போமோ அதே மாதிரி தான் இந்த ஸ்கேனும் எடுக்க போகிறோம். இந்த ஸ்கேன் எடுக்கிறது மூலயமா உங்களுக்கு ஹார்ட்ல கால்சியம் டெபாசிட் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றத தான் கண்டுபிடிப்பாங்க. ஹார்ட்ல கால்சியம் டெபாசிட் ஆயிருக்கிறதுக்கும் ஹார்ட் அட்டாக்கும் என்ன மேடம் சம்மந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுதான் இப்போ நான் சொல்றேன். கால்சியம் டெபாசிட்ஸ் வந்து உங்க ஹார்ட்ல இருக்கு, பிளட் வெசல்ஸ்ல இருக்கு அப்படின்னாலே அந்த டெபாசிட்ஸ் வந்து நாளடைவில் வந்து அதிகமாக ஆக உங்களுக்கு அது பிளேகாவே ஃபார்ம் ஆயிடும். ஒன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிளேக் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே அந்த ஹார்ட்ல ரத்த ஓட்டம் வந்து ஸ்லோவாக ஆரம்பிச்சிரும், பிளாக்ஸ் வர்றதுக்கான நிறைய சான்ஸ் இருக்கு. அண்ட் இதுதான் இந்த ப்ரொசீஜரோட ப்ளஸ் பாயிண்ட். ஸோ நம்ம அந்த கால்சியம் டெபாசிட்டை வந்து முன்னாடியே கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அந்த கால்சியம் டெபாசிட்ஸ் எந்த அளவில் டெபாசிட் ஆயிருக்கு, எவ்வளோ அளவில் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது மூலயமா பிளேக் வராமல் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த பிளேக் வராமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அதுக்கப்புறமா இருக்க ஹார்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட அந்த ரத்த ஓட்டமாக இருக்கட்டும், இல்லை வீக்னஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம முன்னாடியே அறிஞ்சு கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரலாம் அண்ட் சரிப்படுத்தவும் முடியும். இந்த ப்ரொசீஜரில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஒரு நான் இன்வெசிவ் ப்ரொசீஜர். இதுக்காக நீங்கள் எதையுமே வந்து உள்ள உங்களோட பாடியை வந்து உள்ளே அனுப்பியோ அது மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது இல்லை. யாரும் இதுக்கு பெருசாக பயப்படவும் வேண்டாம். நார்மலாக நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து ஒரு சிடி எம்ஆர்ஐ எடுக்கிற மாதிரி தான் இந்த ஸ்கேனையும் நீங்கள் பண்ண போகிறீங்க.
இந்த ஸ்கேன் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ ஹார்ட் அட்டாக் என் ஃபேமிலியில் எல்லாருக்குமே இருக்குது, எனக்கு ஒரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, ஹார்ட் அட்டாக் வரக்கூடியதுக்கான ஒரு சான்ஸ் வந்து எனக்கு அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி பர்சன்ஸ் வந்து இந்த டெஸ்ட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு சில சிம்டம்ஸ்லாம் வந்து காமிக்குது, இசிஜி கொஞ்சம் அப்நார்மலாக இருக்குது, எக்கோ கொஞ்சம் அப்நார்மலாக இருக்குது, எனக்கு இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது அப்படின்ற பர்சன்ஸ் வந்து இந்த நான் இன்வேசிவ் ப்ரொசீஜர் மூலயமா எடுக்கிறதுனால நீங்கள் எதுவும் உங்களை உடம்புக்கு டேமேஜும் பண்ணிக்க போகிறது கிடையாது. அட் the same time நீங்கள் உங்களை ஹார்ட் அட்டாக்ல இருந்துமே ப்ரிவென்ட் பண்ண முடியும். ரீசன்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த 30s 40s இருக்க எல்லாருமே மோஸ்ட்லி வந்து ஹார்ட் அட்டாக்னால இறந்து போகிறாங்க அப்படின்றத நம்ம நிறைய நியூஸில் பார்த்துட்டு தான் வரோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது உங்களுக்கு ஒரு சான்ஸ் ஆஃப் ஹார்ட் அட்டாக், அதாவது ரிஸ்க்குன்னு சொல்லுவோம், இந்த ரிஸ்க் ஆஃப் ஹார்ட் அட்டாக் இருக்க பர்சன்ஸ் எல்லாமே வந்து இந்த கரோனரி கால்சியம் ஸ்கேன் எடுக்கிறது மூலயமா வந்து இதை ப்ரிவென்ட் பண்ண முடியும். இது இந்த மாதிரி டிசீஸ் இருக்கவங்க மட்டும்தான் இந்த CT Scan எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் ஹெல்த்தியான பர்சன் தான், இருந்தாலும் எனக்கு இது வந்துருமோன்ற ஒரு பயம் இருக்குது, சின்ன பயம், எதனாலன்னு தெரியாது, நான் எனக்கு பயம் இருக்குது, நான் எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 40 வயசுக்கு மேலே இருக்க யாராக இருந்தாலும் இந்த ஸ்கேன் எடுக்கிறது மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இன்னொரு கேள்வி உங்களுக்கு வரும், நான் கால்சியம் சப்ளிமெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கேனே, கால்சியம் சப்ளிமெண்ட் எடுக்கிறதுனால எனக்கு கால்சியம் போய் அதிகமாக டெபாசிட் ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களும் இதை எடுத்துக்கலாம். ஆனால் கால்சியம் சப்ளிமெண்ட் எடுத்தால் கண்டிப்பாக கால்சியம் போய் டெபாசிட் ஆகணும்னு எந்த இதுவும் கிடையாது. கால்சியம் சப்ளிமெண்ட் உங்களுக்கு பிளட் லெவலில் எவ்வளோ அளவில் இருக்குன்றது தான் முக்கியம். அது வந்து உங்களோட போன்லேயோ இல்லை தசையிலையோ அப்சர்வ் ஆயிடுச்சுன்னா எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. ஸோ நான் கால்சியம் சப்ளிமெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், இதை பார்த்தோன்னே உடனே கால்சியம் சப்ளிமெண்ட் நிறுத்த போகிறேன் அப்படின்ற அவசியம்லாம் எதுவும் கிடையாது. நார்மல் லெவல்ஸில் இருக்கான்றது பார்த்துக்கிறதுக்காக தான் இந்த டெஸ்ட்டு. ஸோ இந்த டெஸ்ட்டு யார் யாரெல்லாம் எடுக்கணும்னு நான் சொன்ன மாதிரி அவங்களாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எனக்கு வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் டெஸ்க் ஜாப் தான், எனக்கு உட்காந்துட்டு இருக்கிறது தான் வேலை, எனக்கு பெருசாக வந்து ஒரு ஆக்டிவிட்டி கிடையாது, ஒரு செடன்ட்ரியான லைஃப் ஸ்டைல் தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற பர்சன்ஸுமே இந்த ஸ்கேன் எடுத்து பார்க்குறது மூலயமா ஒரு ஹார்ட் அட்டாக் வரும்ன்றது கன்ஃபார்ம் கிடையாது, பட் ஸ்டில் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிற மாதிரி இந்த ஸ்கேன் எடுக்கிறதுனால ஒரு ப்ரிவென்ஷன் மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அந்த டெபாசிட்ஸ் இருக்குது, ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்கள் முன்னாடியே சரி பண்ணுறதுக்கான சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் எனக்கு பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, அந்த மாதிரி பர்சன்ஸுமே வந்து ஒரு செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப பெட்டர். ஏன்னா யூஸ்வலாக அந்த பிபி கொலஸ்ட்ரால் எல்லாமே வந்து இந்த பிளேக் ஃபார்மேஷனுக்கு ஒரு ஸ்டிமுலேஷன் மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் இருக்குது, நான் ஆல்ரெடி டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இசிஜி எக்கோவை தவிர்த்து இதுவுமே எடுத்துக்கிறது வந்து கால்சியம் கரோனரி CT Scan எடுக்கிறது மூலயமா நீங்களுமே வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்லேருந்து ஒரு கொஞ்சம் பின்னாடி வரலாம். அண்ட் இதோட இன்டர்பிரிட்டேஷன் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 90% இது வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் காமிக்குது. ஸோ அந்த கால்சியம் ஸ்கோரை வச்சு நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக எனக்கு இது இருக்குது அப்படின்னா ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம் தான் நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் வரதுக்குரிய சான்ஸ் எவ்வளோ லெவல்ஸில் வரும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இது இல்லாமல் உங்களுக்கு வந்து எனக்கு வந்து ஒபிசிட்டி இருக்குது, டயபெட்டிஸ் இருக்குது, அந்த மாதிரி செடன்ட்ரி டிசீசஸ் இருக்கவங்களுமே வந்து இந்த ஸ்கேன் எடுக்கிறது மூலயமா உங்களுக்கு அந்த ப்ரிவென்ஷனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இதோட லெவல்ஸ் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன லெவல்ஸில் எனக்கு இருக்குது, சிடி நான் எடுத்துட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ப்ரிவென்ட் பண்ணணும்னு தோணுச்சு, நீங்கள் சொன்னதை வச்சு நான் வந்து இந்த கரோனரி கால்சியம் சிடியுமே எடுத்துட்டேன். இப்போ எனக்கு இந்த லெவல்ஸ் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறதுன்னு தெரியல, எவ்வளோல இருந்தால் எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருமா, இல்லை லெவல்ஸ் கண்டிப்பாக இவ்வளோ அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் வந்துருமா அப்படின்ற கேள்விலாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எது வந்து அபாயகரமான லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300க்கு மேலே, அதை வச்சு அந்த ஸ்கேன் எடுக்கும் போது அதில் கீழே வந்து உங்களுக்கு வந்து நம்பர்ஸ் கொடுப்பாங்க, குவான்டிஃபை நம்பர்ஸ் கால்சியமோட டெபாசிட்டோடது. அது வந்து 300க்கு மேலே போகும்போது உங்களுக்கு வந்து high risk of heart attack அப்படின்னே சொல்லலாம். அதுலேயுமே high risk of heart attack தான். ஸோ கண்டிப்பாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 90% தான் அதுக்கான சான்ஸ் இருக்குது. பட் ரிஸ்க் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி 100 to 300 லெவலில் இருக்குது அப்படின்னா ரிஸ்க் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை. நீங்கள் ஒரு ப்ரிவென்ஷன் பண்ணிக்கிறது மூலயமா இல்லை வேறு ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணிக்கிறது மூலயமா வந்து அதை வந்து கம்மி பண்ணி கொண்டு வந்துடலாம். ஹார்ட் அட்டாக் வராமையும் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். நான் என்ன மேடம் பண்ணட்டும், எனக்கு வந்து 100 to 300 இருக்குது, நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறீங்க, நான் எந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் பண்ணால் என்னால் ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு அது எந்த காரணத்தினால வந்திருக்கு, எந்த காரணத்தினால அதிகமாக இருக்குது அப்படின்றத கவனிங்க. அந்த மூல காரணம் தெரியும் போது மட்டும்தான் நம்ம வந்து ஒரு முழுமையான சிகிச்சையை கொடுக்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதை சரி பண்ணவும் முடியும். நான் மட்டும் ஏனோதானோட்டு கால்சியம் அதிகமாக இருக்குது, நான் கால்சியமை கம்மி பண்ணிட்டேன் எனக்கெல்லாம் சரியாயிடுமானா கிடையாது. எதனால் உங்களுக்கு அது பிளட்ல அதிகமாக இருக்குன்றதையும் நீங்கள் பார்க்கணும். ஸோ அதை பற்றி பார்த்துட்டு லைஃப் ஸ்டைல் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணுங்கள். இல்லை ஃபுட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குன்னா ஃபுட் சேஞ்சஸ் பண்ணுங்கள், டயட்ரி சேஞ்சஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணும் போது அந்த ரிஸ்க்கை வந்து நம்ம கம்மி பண்ணி கொண்டுக்கலாம். சரிங்களா? பயப்பட வேண்டாம். இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறது எல்லாமே வந்து ஒரு ப்ரிவென்ஷனுக்காக தான்றதை ஃபர்ஸ்ட் நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நான் ஒரு கன்சல்டேஷன் பண்ணணும், என்ன மாதிரி முறையில் வந்தால் சுவாசியில் கன்சல்டிங் பண்ணலாம் அப்படின்னா நம்மக்கிட்ட நேரடியான கன்சல்டிங்குமே இருக்குது. நம்மளோட பிரான்ச்சஸ் வந்து மதுரையில், அதே மாதிரி சென்னை அண்ணா நகர், மடிப்பாக்கம், ஆலந்தூர் இந்த மாதிரி ஏரியாஸ்லையும் இருக்குது. இந்த ஏரியாஸில் இல்லாத அதர் பர்சன்ஸ் நான் எப்படி காண்டாக்ட் பண்ண முடியும் அப்படின்னா ஆன்லைன் கன்சல்ட்டுமே நம்ம இங்கே கொடுக்குறோம். ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாகவும் நீங்கள் எங்கே இருந்தாலும் இருந்த இடத்துல இருந்தே உங்களோட தீர்வுகள், அதாவது உங்கள் பிரச்சனைக்கான தீர்வுகள் என்னன்றது நீங்கள் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை மாதிரி வீடியோஸ், இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்காக ஃபாலோ பண்ணுங்கள் சுவாசியோட ஹெல்த் ஸ்பாட்ன்ற யூடியூப் பேஜை. அதில் இன்னும் இதே மாதிரியான நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கலாம்.